கருத்து சுதந்திரம் பற்றி அடுத்தவங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறாரு, ஆனால் விஜயே இப்படி பண்ணியிருக்காரே அப்படின்னு இப்போ ஒரு வீடியோ ஒன்று சோசியல் மீடியாக்களில் செம வைரல் ஆகிட்டுருக்கு. சமீபத்தில் விகடன் இணையதளம் மத்திய அரசால் முடக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது மோடி அவர்கள் கையில் விலங்குடன் இருக்கக்கூடிய ஒரு புகைப்படம், ஒரு கார்ட்டூன் புகைப்படம், அது பக்கத்தில் வந்து ட்ரம்ப் உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தை அட்டைப்படமாக விகடனில் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதன் பிறகு அந்த இணையதளம் முடக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது செய்தி. இந்த விஷயத்துக்கு கண்டனம் தெரிவிக்கிறேன் அப்படிங்கிற பேரில் விஜய் வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தார். கருத்து சுதந்திரம்னு ஒன்று இருக்கா இல்லையா, இவங்களை பற்றி ஒரு கருத்து சொல்லி ஒரு கார்ட்டூன் வெளியிட்டதுக்காக அந்த இணையதளத்தை எப்படி முடக்கலாம், இது வந்து ஃபாசிச அணுகுமுறை அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ரொம்ப தீவிரமாக ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தார். இப்போது நடிகர் சுவாமிநாதன் சொன்ன ஒரு பழைய விஷயம் வந்து சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகுது. அந்த வீடியோவில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, லொல்லு சபா நிகழ்ச்சியில் வந்து போக்கிரி படத்தை பேக்கரி அப்படின்னு நாங்கள் கொஞ்சம் கலாய்ச்சி எடுத்திருந்தோம், அதுக்கு தான் விஜயும் அவங்க அப்பாவும் எங்களை வீட்டுக்கே கூப்பிட்டு மிரட்டினாங்க. அந்த லொள்ளு சபா நிகழ்ச்சியை டைரக்ட் பண்ண அந்த ராம்பாலா வந்து நான் டைரக்ட் பண்ணல, என்னோடய அசிஸ்டன்ட் ரெண்டு பேர் தான் பண்ணானுங்க, இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு அவர் எஸ்கேப் ஆகிட்டார். அதுக்கப்புறமும் அவங்க வந்து விடலை. விஜய்க்காக விஜய் டிவியில் வந்து ஒரு ஸ்பெஷலாக ஒரு ப்ரோக்ராம் ஒன்று அரேஞ்ச் பண்ணி அவரோட புகழை பரப்புகிற மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ண பிறகு தான் இந்த விஷயம் வந்து சுமூகமாக முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி அந்த சுவாமிநாதன் வந்து அந்த வீடியோவில் பேசியிருக்காரு. ஒரு படத்தை மாதிரி இவங்க வந்து கலாய்ச்சி எடுத்ததுக்கே விஜய் வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு மிரட்டியிருக்காங்க. அப்புறமா ஒரு நிகழ்ச்சி அவரை புகழ்ந்து தள்ளுற மாதிரி வச்சதுக்கப்புறம் ஓகே சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே ஒரு பிரதமரை கை விலங்கிட்டு ஒரு கார்ட்டூன் சித்திரம் வரைஞ்சி அது பக்கத்தில் அமெரிக்க அதிபர் சிரிச்சிட்ருக்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தை அட்டைப்படமாக வெளியிட்டதுக்கு அந்த இணையதளத்தை மத்திய அரசாங்கம் முடக்கியிருக்காங்க. அதுக்கு விஜய் வந்து இந்த பொங்கு பொங்குறாரு அப்படிங்கிறது தான் இப்போது இவங்களோட விஷயமா இருக்குது. அதாவது தனக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து பேசியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க.